வணக்கம் நண்பர்களே, உங்கள் RSINFOTIMES சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். அடடா, விடிஞ்சிருச்சா? இப்பதான் தீபாவளி ஆரம்பிக்குது. நம்ம எல்லா வீட்லயும் காலையில கேட்கிற முதல் சத்தம் இதுதான். புத்தாடை, பலகாரம், சத்தம் போட்டு பட்டாசுன்னு வருஷத்திலேயே ரொம்ப கலர்ஃபுல்லான நாள் தீபாவளி. ஆனா நமக்குள்ள ஒரு சின்ன கேள்வி இருக்கும் இல்லையா? ஏன் நாம தீபாவளியை மட்டும் விடியற்காலையில் எழுந்து எண்ணெய் தேய்ச்சு குளிக்கணும்? ஏன் பட்டாசு வெடிச்சு சத்தத்தோட கொண்டாடணும்? இது வெறுமனே ஒரு கொண்டாட்டமா, இல்லைனா இதுக்கு பின்னாடி ஒரு சூப்பர் ஹீரோ கதை இருக்கா? ஆமாங்க, நம்ம தீபாவளி கொண்டாட்டத்துக்கு பின்னாடி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செல்வம், புண்ணியம், மன தூய்மைன்னு எல்லாமே அடங்கியிருக்கு. வாருங்க, இந்த தீபாவளி ஸ்பெஷல் ரகசியங்களை தெரிஞ்சுக்கலாம். தீபாவளிய நம்ம தமிழ்ல ஐப்பசி மாசம் தேய்பிறை சதுர்தசி திதியில கொண்டாடுறோம். இந்த நாளைத்தான் நரக சதுர்தசின்னு சொல்வாங்க. இது ஏன் நரக சதுர்தசி? அந்த காலத்துல நரகாசுரன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் உலக மக்களுக்கு நரக வேதனை அளிச்சு துன்புறுத்திட்டு இருந்தான். அப்போ நம்ம கிருஷ்ணர் ஐப்பசி மாசம் இந்த சதுர்தசி திதியில விடியற்காலையில நரகாசுரனை வதம் செஞ்சு மக்களை காப்பாத்துறார். நரகாசுரன் இறந்த அந்த தருவாயில கிருஷ்ணரிடம் ஒரு வரம் கேட்கிறான். வருடந்தோறும் இந்த நாளில் மக்கள் அனைவரும் விடியற்காலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடை உடுத்தி இனிப்புகளை பகிர்ந்து ஆனந்தமா வாழணும்னு. நரகாசுரன் கேட்ட அந்த வரத்தை கிருஷ்ணர் கொடுத்தார். அதனால நரகாசுரனோட கும்பம் விலகியதை மக்கள் மகிழ்ச்சியோட கொண்டாடினாங்க. இப்போ நம்ம தீபாவளி கொண்டாட்டத்தின் மிக முக்கியமான விஷயம் அதிகாலை எண்ணெய் குளியல். நம்ம சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த சதுர்தசி திதியில அதிகாலை 4:30 மணிலிருந்து 6 மணி வரை தான் தீபாவளியை கொண்டாடணும். அன்னைக்கு மட்டும் நாம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் காரணம் இருக்கு. அந்த நாள்ல எண்ணெயில் லக்ஷ்மி தேவியும் நம்ம குளிக்கிற தண்ணீர்ல கங்கையும் வாசம் செய்றாங்க. லக்ஷ்மி எண்ணெயில் இருப்பதால எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா ஏழுமையகனும் செல்வச் செழிப்பும் உண்டாகும். கங்கை தண்ணியில் இருக்கிறதால நம்ம பாவம் எல்லாம் போய் மனசுல தூய்மை சேரும். அதனால தான் செல்வ வளம், அதாவது லக்ஷ்மி அருள் மற்றும் தூய்மையான மனம், அதாவது கங்கை அருள், ரெண்டும் ஒரு சேர கிடைக்கிற இந்த திருநாள்ல தர்மசாஸ்திரம் நம்மள கட்டாயமா எண்ணெய் தேய்த்து குளிக்க சொல்லுது. அரப்பு பொடியில சரஸ்வதியும் சந்தனத்துல பூமாதேவியும் புத்தாடையில் மகாவிஷ்ணுவும் அருள் பாலிப்பதாக ஐதீகம். ஒரே குளியல இத்தனை தெய்வ தரிசனம், என்ன ஒரு ஜாக்பாட்! இப்போ தீபாவளியோட மீதி 3 அங்கங்கள். 1, புத்தாடை ஏன்? நாம புத்தாடை அணிறது எதுக்குன்னா, நம்ம மனசுல இருக்கிற பேராசை, பொறாமை, கோபம் போன்ற அழுக்குகளை எல்லாம் விலக்கிட்டு புதிய எண்ணங்களை, நல்ல குணங்களை நம்ம உள்ளத்துல இந்த நாள்ல இருந்து அணிஞ்சுக்கணும்னு உணர்த்தத்தான்.
2, பட்டாசு ஏன்? நம்ம தீபாவளியை பட்டாசு வெடிச்சு சத்தத்தோட கொண்டாடுறது எதுக்குன்னா, நம்ம கிட்ட இருக்கிற காமம், குரோதம், மோகம், மாச்சரியங்கள் எல்லாம் இறைவனுடைய நாமங்களால தூள் தூளாகி போகணும்னு குறிக்கத்தான். இந்த சத்தம் நம்ம சுத்தி இருக்கிற நெகட்டிவ் சக்தியை விரட்டி அடிக்கும். 3, இனிப்பு பகிர்வது ஏன்? பலகாரங்கள், இனிப்புகளை இறைவனுக்கு படைச்சு அனைவருக்கும் நாம ஏன் கொடுக்கணும்னா, எல்லோரும் இன்புற்று ஆனந்தமா இருக்கணுங்கிற ஒரு பரந்த மனப்பான்மையின் வெளிப்பாடு தான் இது. நீங்க உணர்ந்த இன்பத்தை, சுவையை மற்றவங்களுக்கும் கொடுக்கணும்னு வலியுறுத்தவே இந்த இனிப்பு பகிர்வு. தீபாவளியோட முக்கியமான அடுத்த கட்டம் லக்ஷ்மி குபேர பூஜை. வாழ்க்கை செழிக்க பொருளாதாரம் வேணும். அதுக்கு அலைமகளான லக்ஷ்மியோட அருள் வேணும். லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறதுக்கு தீபாவளி திருநாள் தான் உகந்த நாள். மாலை 6:15 முதல் இரவு 8:16 வரை தான் லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய உகந்த நல்ல நேரம். ஆண்கள் பெண்கள்னு எல்லாரும் விரதம் இருந்து இந்த பூஜையை செய்யலாம். நிலையான செல்வம் கிடைக்கணும்னு நம்பி குபேர பகவானுக்கு நாணய வழிபாடு செய்வதும் இந்த நாள்ல ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், அன்னைக்கு காலையிலையும் மாலையிலையும் பூஜை அறையில விளக்கு ஏத்தணும். ஏன்னா வீட்டுக்கு வர லக்ஷ்மியை வரவேற்கணும். அதுபோல ஏழைகளுக்கு தீபத்தை கொடையா கொடுக்கணும். அப்படி செஞ்சா நம்ம அறியாமை எல்லாம் அகன்று வாழ்க்கை ஒளிமயமாகும். அன்பர்களே, பாத்தீங்களா? தீபாவளி சும்மா ஒரு கொண்டாட்டம் இல்ல. அது சூப்பர் ஹீரோ கதை, செல்வ வளம், மன தூய்மை, மகிழ்ச்சி பகிர்வுன்னு எல்லாம் கலந்த ஒரு ஆன்மீக திருவிழா. நாமளும் இந்த நல்ல நேரங்கள்ல திரையில் நேரங்கள் காட்டுவது போல குளிச்சு, புது உடை அணிஞ்சு, பெரியவங்களோட ஆசீர்வாதம் வாங்கி, லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சு, மகிழ்ச்சி பட்டாசு வெடிச்சு, இனிப்புகளை பகிர்ந்து இந்த தீபாவளியை ஆனந்தமா கொண்டாடுவோம். உங்க எல்லாருக்கும் RS info time சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துகள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவர்களையும் இந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.